பதிவு செய்யப்பட்ட வன்கொடுமை வழக்குகளுக்கு 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். மாவட்ட விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு பொறுப்பாளர் வேண்டுகோள். தீண்டாமை மற்றும் வன்கொடுமையின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளுக்கு 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று மாவட்ட விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு பொறுப்பாளர் முருகேசன் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேனி மாவட்ட குடிமக்கள் விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவோட மாவட்ட பொறுப்பாளர் முருகேசன். தீண்டாமை மற்றும் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கான வன்கொடுமை சட்ட அமலாக்கம் குறித்து தேனி மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பல்வேறு தகவல்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்தும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திலிருந்தும் பெறப்பட்டதின் அடிப்படையில் இந்த 9 அம்ச கோரிக்கைகளை மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் முன்வைக்கிறோம். முதலாவதாக, பட்டியலின மக்கள் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் போது அந்த குடும்பத்திற்கு ஓய்வூதியமாக ரூபாய் 5000 வழங்கப்பட்டு வந்தது. அந்த 5000-த்திலிருந்து தற்போது 16,950 வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய ஆறுதல் தரும் என்பதை தெரிவிக்கிறோம். மேலும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குறைவு பணியிடங்கள் 10,402 காலி பணியிடங்கள் 2001 சட்டமன்றத்தில் ஆளுநர் அவர்களால் நிரப்பப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. எனவே உடனே அந்த காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பிட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டங்களில் உண்மைக்கு புறம்பானவை என பல்வேறு வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த தள்ளுபடி செய்யப்படுவதை தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தள்ளுபடி செய்யக்கூடாது என்று சுற்றறிக்கை அனுப்பியும் தள்ளுபடி செய்யப்படுவதை இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மாவட்ட நீதிமன்றம் மட்டுமே வழக்குகளை தள்ளுபடி செய்ய வேண்டும். மாவட்ட வருவாய்த்துறையில் 117 பணியிடங்கள் காலியாக உள்ளது. அந்த 117 பணியிடங்களில் பட்டியலின மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை நிரப்பிட வேண்டும். அதில் குறிப்பாக கடைநிலை ஊழியராக அங்கன்வாடி சமையலர், OA போன்ற வேலைகள் தான் தரப்படுகிறது. அது MA முதுகலை பட்டம் படித்தாலும் கூட அந்த வேலை தான் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே கல்வி தகுதிக்கு ஏற்ப அரசு வேலை வழங்கிட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நிலுவையில் உள்ள வன்கொடுமை வழக்குகள் 319 வழக்குகளை விரைந்து விசாரணை செய்து நீதி வழங்கிட வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையானது கடந்த 5 ஆண்டுகளில் 137 நபர்களுக்கு 4,79,95,000 ரூபாய் வழங்கியுள்ளது. அதே போல பாதிக்கப்பட்ட 1047 நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை செய்யப்படாததால் அந்த நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை. அந்த கிடைக்கப்பெறாத நிவாரணம் சுமார் 31 கோடிகளாகும். இந்த அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் கடந்த 21 முதல் செயல்படாமல் உள்ளது. அதை உடனடியாக மத்திய அரசு செயல்படுத்திட வகை செய்ய வேண்டும். பதிவு செய்யப்பட்ட வன்கொடுமை வழக்குகளுக்கு 60 நாளைக்கு உள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் இதுவரை 60 நாட்களுக்குள் தேனி மாவட்டத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதில்லை. அதை மறு பரிசீலனை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தீண்டாமை மற்றும் வன்கொடுமை தடுப்புச் சட்ட விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் 8 ஒன்றியங்களிலும் 8 தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை நியமனம் செய்து அதற்கான நிதி ஒதுக்கீடை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இதன் அதிகாரம் அனைத்தும் தேனி விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவராக உள்ள மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி.
இந்த நிகழ்வின் போது மாவட்ட துணைத் தலைவர் சீனியப்பன், மாவட்ட துணைச் செயலாளர் பொன்மணி ஆகியோர் உடனிருந்தனர்.